Welcome to Chitra Talkies. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான கிள்ளு போண்டா, அதாவது கிள்ளி கிள்ளி போடுறது, அதனால் கிள்ளு போண்டான்னு சொல்கிறது. இதை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களும் கம்மி தான், ஈஸியாக இருக்கும் செஞ்சிருதும். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ முழுசாக பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வீட்டில் சாப்பிட்டு மீதம் இருக்கும்ல சாதம், அதில் ஒரு கப்பு சாதத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்ச அந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் கொட்டணும். அப்புறம் இது கூட நம்ம சாதம் எடுத்த அதே கப்பில் அரை கப்பு தயிர் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் இது கூட அதே கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு போட்டு நல்லா கலந்து விடணும் இதை. அப்புறம் இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மிளகாயை பொடிச்சு வச்சுருக்கேன் சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் பெருங்காயப்பொடி. இது கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி தேவை, கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றணும். ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா தண்ணி தேவையில்லை. எனக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா இதை பிசையணும். இந்த மாதிரி கிள்ளி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கணும் பக்குவம். இந்த மாவை அங்கே சூடாகிட்டு இருக்க எண்ணெயில் மிதமான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
இந்த மாதிரி bonda வெந்து வெளியில் தெரிகிறப்போ திருப்பி போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌனில் தான் வரும். வந்து இந்த சத்தமெல்லாம் கொஞ்சம் குறையும், எண்ணெயோட சத்தமெல்லாம் அந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். அவ்வளோதான். இதோ சூப்பரான கிள்ளு bonda ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.